அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கங்கள். 2024 ஜூலை மாதத்தில் ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இவை நடந்தே தீருமென்று அமையக்கூடிய விதத்தில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு அமைந்துள்ளன என்று பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான இந்த ஜூலை மாத துவக்கத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது ஜென்மத்தில் குரு 2இல் சூரியன் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள். 3இல் புதன் 5இல் கேது 10இல் சனி 11ஆம் இடத்தில் ராகு 12ஆம் இடத்தில் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கிரக பெயர்ச்சிகள் என்று பார்க்கும்போது ஜூலை 7ஆம் தேதி சுக்கிரன் 3ஆம் இடத்தில் அமரவிருக்கிறார். 11ஆம் தேதி செவ்வாய் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். 17ஆம் தேதி சூரியன் 3இல் மாறவிருக்கிறார். ஜூலை மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைகிறார். விரயாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையும் போது 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ராசிக்குள் சஞ்சாரம் செய்வார்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஆதிபத்தியத்தில் இரண்டு பாவகிரகங்களும் இணைகின்றன. 8ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போது அசையா சொத்துக்களின் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணத்தொகை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகங்களை கொடுக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களை கொடுக்கும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். செவ்வாய் பூமிகாரகன் என்பதால் பூமி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது ரியல் எஸ்டேட் தொழில், கனரக இயந்திரம், சிவில் எலக்ட்ரிக்கல் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை ஜூலை 11ஆம் தேதிக்கு பிறகு கொடுக்கும். செவ்வாய் ஜென்மராசிக்குள் இருக்கும்போது மனதைரியம் அதிகரிக்கும். செவ்வாய் விரயஸ்தானத்தின் அதிபதி என்பதால் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலமாக ஒரு சில செலவுகளை ஏற்படுத்தக்கூடும். அதாவது அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். செவ்வாய் விரயாதிபதி என்பதால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப செலவுகள் செய்வதற்கான யோகங்கள் கிடைக்கும். 7ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் இணைந்து ஜென்மத்தில் அமர்வது நல்ல வாழ்க்கை துணை அமையும். நல்ல கூட்டாளி அமையும். வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் லாபங்களும் பெருகும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த பணிகளில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உங்களுக்கு குரு 8ஆம் அதிபதி. குருவை நோக்கி செவ்வாய் நகர்வதால் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட தொகை பணம் தானாக உங்களைத் தேடி வரும். மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி 2ஆம் இடத்தில் பயணிப்பதால் நீங்கள் சரளமான பணப்புழக்கங்களை இந்த ஜூலை மாதத்தில் பார்க்க முடியும். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதி என்று கருதக்கூடிய சுக்கிரன் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரையில் ராசிக்கு 2ஆம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். சூரியன் ராஜகிரகம், கிரகங்களுக்கெல்லாம் தலைவன், பிரகாசமான கிரகம். ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பிரகாசமான கிரகத்தோடு இணைந்திருப்பதால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அதாவது உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அனைத்தும் உயர்நிலைக்கு செல்லும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சூரிய பகவான் ஆளுமையும் அதிகாரமும் நிர்வாக திறமையும் உள்ள கிரகமென்பதால் சூரியனோடு உங்களுடைய ராசிநாதன் இணைந்திருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிர்வாக திறமைகள் அதிகரிக்கும்.
ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகாரம் மிக்க கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி என்பதால் உங்களுடைய தாயார் வழி சொத்துக்கள் கிடைப்பது மட்டுமில்லாமல் தாயார் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகியுள்ளது. அதேபோன்று சொந்த தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். இது பெருமளவிலான லாபங்களை கொடுக்கும். ஆக உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியனோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் வண்டிவாகனம் சார்ந்த தொழில் பண்ணை தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நான்காம் இடத்தின் அதிபதியான சூரியனுடன் சேர்ந்து இரண்டாம் இடத்திலிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அனுகூலங்களையும் ஐஸ்வர்யங்களையும் கொடுக்கும். ஆக ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் சூரியனோடு இணைந்து இரண்டில் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மூன்றில் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று பயணிப்பார். இது அதைவிட மிகச்சிறப்பான வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் யோகாதிபதி. அவரோடு சேர்க்கை பெற்று சுக்கிரன் மூன்றில் பயணிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே மூன்றாம் இடத்தில் ராசிநாதனான சுக்கிரன் ராஜயோகாதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதால் புதனுடைய காரகத்துவங்களை செய்யக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது கம்ப்யூட்டர் கமிஷன், தகவல் தொடர்பு, ஆடிட்டிங், புத்தகம், அச்சகம், எழுத்து, கணிதம், எண் போன்றவற்றில் இருப்பவர்களுக்கு ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். முக்கியமாக வியாபாரம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அசுர வளர்ச்சிகள் கிடைக்கிறது. ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் புதனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோக காலமாகும். இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை தேடி வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் புதன் பகவான் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புத்திஸ்தானமான ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அறிவு, திறமை, புத்திகூர்மை, தெளிவான முடிவு எடுக்கும் திறமை, மதிநுட்பம் எல்லாம் மிகப்பெரிய அளவில் உயரும். எனவே எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், மேற்கொள்ளக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பாகவும் சரியாகவும் இருக்கும். காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இரண்டாம் அதிபதியோடு சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பணம், தனம் வரவுகள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும்.
மேலும் உங்களுடைய குடும்ப விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய யோகங்களை நிறைந்து கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான சாதகமான நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஜூலை 7ஆம் தேதி வரையில் சூரியனோடு சேர்ந்து ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய யோகாதிபதியான புதனுடன் சேர்ந்து உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கிறார். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி தைரிய வீரிய சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரையில் சுமார் இன்னும் 2 மாத காலகட்டங்கள் புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்தில்தான் இருப்பார். புதன் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு யோகாதிபதி. ஒரு யோகாதிபதி கிரகம் எந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கிறதோ அந்த இடத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். மூன்றாம் இடம் என்பது ஆபரணஸ்தானம். ஆக இந்த காலகட்டத்தில் தங்கம் வெள்ளி போன்ற மேலும் பல புதிய ஆபரணங்களை எடுத்து மகிழ்வீர்கள். அதேபோன்று கமிஷன் துறை தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களில் உள்ளவர்களுக்கு லாபகரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்ட இடத்தில் பணம் சுலபமாக கிடைக்கும். வேலையாட்களை வைத்து வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ராசிக்கு ராஜயோகாதிபதியான புதன் மூன்றிலிருக்கும்போது ஆபரணங்கள் விஷயத்தில் அனுகூலங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும். அதேபோன்று மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவற்றில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவீர்கள். ஏனெனில் மூன்றாம் இடம் முயற்சிஸ்தானம் என்பது மட்டுமில்லாமல் வெற்றிக்கே உரித்தான இடம். இந்த இடத்தில் யோகாதிபதியான புதன் சஞ்சரிக்கிறார். ஆக உங்களுடைய முயற்சிகளால் அதிரடியான வெற்றிகள் பெற முடியும். மேலும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தின் அதிபதி. இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பதால் உங்களுடைய உடன்பிறந்த சகோதர சகோதரிகளுடன் சற்று கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு புத்திஸ்தானமான ஐந்தாம் இடத்தின் அதிபதி. ஐந்தாம் அதிபதி அந்த வீட்டிற்கு லாபஸ்தானமான மூன்றாம் இடத்திற்குள் இருக்கிறார். எனவே பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். நீங்கள் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல தெளிவான திட்டமிடுதல் இருக்கும். உங்களுடைய தெளிவான திட்டமிடுதல் அறிவுகூர்மையான செயல்பாடுகளால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் ஐந்தாம் அதிபதியான புதன் மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அமைப்பாகும். ஆக இந்த ஜூலை மாதத்தில் புதன் பகவானால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சூரியனுக்கு மூன்றாம் இடம் கோச்சாரத்தில் மிகச்சிறந்த வலுவான பலமான இடம். சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் மனதில் புது உத்வேகம், தைரியம், தெம்பு அதிகரிக்கும். சூரியன் மூன்றிலிருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் மலைபோல் குவியம். நீங்கள் செய்யக்கூடிய சிறுமுயற்சியிலேயே சூரியன் உங்களுக்கு பக்க பலமாக இருந்து அந்த காரியங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகளை கொடுப்பார்.
சூரியன் நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கிறார் என்பதால் வாகன விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ராசிக்கு நான்காம் அதிபதி சுகாதிபதி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சூரியன் இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுடைய பேச்சு விஷயத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கடினமான வார்த்தைகளை விடக்கூடாது. மேலும் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையில் செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு குறுக்கு வழிகள் ஆகாது. அதாவது ரேஸ், லாட்டரி, பிட்காயின் போன்ற குருட்டு விஷயங்கள் உங்களுக்கு நஷ்டங்களை கொடுக்கும். சிறிய அளவிலான பணம் கொடுத்தால் பெரிய அளவிலான பணம் கிடைக்குமென்று கூறுபவர்களிடம் பணம் கொடுத்தால் திரும்ப வராது. செவ்வாய் பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இருக்கும் வரை மற்றவர்களிடம் ஏமாறும் விஷயத்தில் மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஜூலை 11ஆம் தேதி வரையில் ஒரு சிலருக்கு இடம் மாற்றங்களை கொடுக்கும். வீடு மாற வேண்டும், இடம் மாற வேண்டும், துறை மாற வேண்டும், தொழிலை மாற்ற வேண்டும், இதுபோன்ற சில மாற்றங்களை 12ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் 12இல் இருக்கும்போது கொடுக்கும். வெளிநாடு செல்பவர்களுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. வெளிநாடு ரீதியான விஷயங்களில் இருந்து வந்த தடைகள் முற்றிலுமாக விலகும்.